அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஹஜ் பெருநாள் தொழுகை எப்படி தொழுவது என்பதை பார்ப்போம். முதலில் நியத் வைத்து கொள்ள வேண்டும். ஈதுல் அதா பெருநாள் தொழுகை வாஜிபான இரண்டு ரக்காயத் அதிகப்படியான ஆறு தக்பீர்களுடன் கிப்லாவை முன்னோக்கி அல்லாஹ்வுக்காக தொழுகிறேன் என்று நியத் வைத்து கொள்ள வேண்டும். அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டியவுடன் சனா ஓத வேண்டும். சனா ஓதிய பிறகு சிறப்பு தக்பீரான மூன்று தக்பீர்களை கட்டிக்கொள்ள வேண்டும். அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். தக்பீர் கட்டியவுடன் அல்ஹம்து சூரா ஓத வேண்டும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அர் ரஹ்மானிர் ரஹீம். மாலிகி யௌமித்தீன். இய்யாக நஅ்புது வ இய்யாக நஸ்தஈன். இஹ்தினஷ் ஸிராத்தல் முஸ்தகீம். ஸிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மஹ்லூபி அலைஹிம் வலல்லாலீன். ஆமீன்.
அல்ஹம்து சூரா ஓதியவுடன் அதனைத் தொடர்ந்து துணை சூரா ஓத வேண்டும்.
அல்லாஹு லா இலாஹா இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம். லா தஹுதுஹு சீனத்தும் வலா நௌமுன். லஹு மா ஃபிஸ் ஸமாவாத்தி வமா ஃபில் அர்லி. மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி. யஅலமு மா பைன ஐதீஹிம் வமா ஹல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇம் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ. வசிஅ குர்சிய்யுஸ் ஸமாவாத்தி வல் அர்ல வலா யஊதுஹு ஹிஃப்ளுஹுமா வஹுவல் அலிய்யுல் அலீம்.
துணை சூரா ஓதியவுடன் ருக்கு செல்ல வேண்டும். ருக்குவிலிருந்து எழுந்தவுடன் எப்பொழுதும் தொழுகை போல் இரு சஜிதாக்கள் செய்ய வேண்டும். இரு சஜிதாக்கள் செய்தவுடன் நாம் இரண்டாவது ரக்காயத்திற்கு எழுந்து எப்பொழுதும் தொழுகை போல் அல்ஹம்து சூராவும் அதனைத் தொடர்ந்து துணை சூராவும் ஓத வேண்டும். துணை சூரா முடிந்த பிறகு நாம் ருக்குவிற்கு செல்லாமல் சிறப்பு தக்பீரான மூன்று தக்பீர்களை கட்டிக்கொள்ள வேண்டும்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர். சுப்ஹான ரப்பில் அலி, சுப்ஹான ரப்பில் அலி, சுப்ஹான ரப்பில் அலீம். சமியல்லாஹு லிமன் ஹமிதா. ரப்பனா லக்கல் ஹம்த். அல்லாஹு அக்பர். அதனைத் தொடர்ந்து ருக்கு சென்று இரு சஜிதாக்கள் செய்து முடித்தவுடன் அத்தையாத்து ஓதி சலாம் கூற வேண்டும். இவ்வாறாக நாம் ஹஜ் பெருநாள் தொழுகையை நிறைவேற்ற வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.